ஒரு வாரம் நல்லா செம்ம ஜாலியாக வந்து இருந்துச்சு. இந்த கண்ணை மூடி கண்ணை திறக்கறதுக்குள்ள லீவும் முடிஞ்சு போயிருச்சு. குடு குடு குடுன்னு பார்த்தா திங்கக்கிழமையே ஒடியாந்துருச்சு. அது திங்கக்கிழமைனாலே சும்மா கடுப்பாகுது. அது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு படுக்கும் போது ஐயோ விடிஞ்சா திங்கக்கிழமை என்னடா சோத்த செய்யறது, என்னடா லஞ்ச் பாக்ஸுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு மண்டையை காய வைக்கும். திங்கக்கிழமை வந்தாலே இனி ஓட்டம் தான். அப்படி தான் இருந்துச்சு. ஒரு வாரம் நல்லா ஜாலியாக இருந்துட்டு இன்றைக்கெல்லாம் எந்திரிக்கவே முடியல, சோம்பேறித்தனம் ஆயிருச்சு. அதனால காலையில் ரவை உப்புமா மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு பாப்பா நீங்கள் சாப்பிட்டு போங்க, மத்தியானம் சூடாக சாம்பார் சாதம் செஞ்சு கொடுத்து வரேன் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உப்புமா செஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிவப்பரிசி வந்து ஊற போட்டாச்சு. இன்றைக்கி சிவப்பரிசியில் தான் சாம்பார் சாதம் வந்து செய்கிறேன். ஒரு டம்ளர் சிவப்பரிசி, ஒரு டம்ளர் துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா குலைவா ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்தோம்னா குலைவா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு வந்து தயார் பண்ணலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்மக்கிட்ட என்னென்ன காய்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. அது அதில் ஒரு நாலு நாள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சுங்க. அது இன்னும் முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, மாங்காய், பச்சை பட்டாணி எல்லாம் இருந்து போட்டாலும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இந்த காய் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற்றி நல்லா புளி பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம சிவப்பரிசியும் துவரம் பருப்பும் நல்லா குலைவாக வெந்திருக்கு பாருங்கள். அதையும் வந்து அதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு தாங்க ஹைலைட்டு. நம்ம மனசு போலே கொஞ்சம் தாராளமாக வந்து நெய் விட்டுக்கலாம். பசு நெய், அந்த வீட்டில் காய்ச்சினா பசு நெய் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ வாசமாக இருக்கும். அதில் கடுகு, சீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஒரு நாலு முந்திரி பருப்பு போட்டு அப்படியே தாளிச்சு கொட்டினோம்னா சும்மா கம கமன்னு சிவப்பரிசி சாம்பார் சாதம் தயாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவும் நல்லது சிவப்பரிசி. நல்லா தலை தலை தலைன்னு தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய், உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தால் நல்லாயிருக்கும், அப்பளம் இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷே இல்லாமல் சுட சுட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் இருந்துச்சு, அதனால வெண்டைக்காய் போட்டு பொரியல் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கார் பொம்முடி போகிற வேலை இருந்துச்சு, தீவனம் எடுக்கிறதுக்கு போகிறார் அம்மாட்டுக்கு. அதனால அப்படியே வந்து பாப்பாக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் சுட சுட சாம்பார் சாதம் கொடுத்து விட்டாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.